நிம்மதி வந்தால் காய்ச்சல் வரும். ஒரு மனிதனுக்கு காய்ச்சல் வருவதற்கு மொத்தம் மூன்று காரணம் என்று ஏற்கனவே பார்த்தோம். ஒன்று, உடலுக்குள் கிருமிகள் செல்லும் பொழுது அதை கொலை செய்வதற்காக காய்ச்சல் வரும். இரண்டு, உடலில் கழிவுகள் அதிகமாகும் பொழுது அந்த கழிவுகளை வெளியே தூக்கி வீசுவதற்காக காய்ச்சல் வரும். மூன்று, உடலில் நோய்கள் வரும் பொழுது அதை குணப்படுத்துவதற்கு காய்ச்சல் வரும். ஆனால் புதியதாக நாம் நான்காவதாக ஒரு காரணத்தை இப்பொழுது சேர்க்கிருக்கிறோம். அந்த நான்காவது காரணம், நிம்மதி வந்தால் காய்ச்சல் வரும். பலருக்கு அதிர்ச்சியாக இருக்கும், நிம்மதி வந்தால் எப்படி காய்ச்சல் வரும் என்று என்ற கேள்வி மனதில் எழும். எப்பொழுது நாம் ஒரு விஷயத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோமோ, அதாவது லட்சியத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோமோ, அப்பொழுது காய்ச்சல் வராது. உதாரணமாக, உங்கள் மகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காகவோ ஒரு கடனை அடைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதோ, அல்லது காதலன் காதலி பின்னால் I love you சொல்வதற்காக துரத்தி கொண்டிருக்கும் பொழுதோ, எதிரியை பழி வாங்குவதற்காக துரத்தி கொண்டிருக்கும் பொழுதோ காய்ச்சல் வராது. அதாவது ஒவ்வொருவர் மனதிலும் இது நடந்தால் நிம்மதி என்று நாம் பல விஷயங்களை பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அந்த விஷயங்கள் எப்பொழுது நடக்கிறதோ, நடந்து முடிகிறதோ, அப்பொழுது அடுத்த வினாடி முதல் நமது உடம்பு உள்ள நோய்களை குணப்படுத்த ஆரம்பித்துவிடும், கழிவுகளை வெளியேற்ற ஆரம்பித்துவிடும், கிருமிகளை கொலை செய்ய ஆரம்பித்துவிடும். அதுவரை நமது வாழ்க்கை லட்சியத்திற்காக உடம்பு மூளைக்கும் உடலுக்கும் உடலில் உள்ள உறுப்புக்கும் சக்தியை கொடுக்குமே தவிர இந்த மூன்று வேலைகளை செய்வதில்லை. எனவேதான் நிம்மதி வந்தவுடன் காய்ச்சல் வருகிறது. வாழ்க வையகம். இங்கே நாம் சில உதாரணங்கள் கொடுக்கிறோம், அதை வைத்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, பெற்றோர்கள் தங்கள் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடந்தால்தான் நான் நிம்மதியாக வாழ்வேன் என்று எப்பொழுது மனதில் முடிவு எடுத்து ஒரு பதிவு ஏற்படுத்துகிறீர்களோ அந்த திருமணம் முடிந்த உடன் உடனடியாக உடல் தன் நோய்களை நீக்கும் வேலையை ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு காய்ச்சல் வருகிறது. எனவே அந்த இது போன்ற தருணங்களில் தைரியமாக இருங்கள், பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இரண்டு, தனது காதலனோ காதலியோ நம்மை காதலிக்காமல் நமது காதலுக்கு சரி என்று சொல்வாரா என்று அவர்களை துரத்தும் பொழுது அந்த பெண் என்னை பார்த்து I love you சொன்னால்தான் நான் நிம்மதியாக வாழ்வேன் என்று யாரெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த நாள் வந்தவுடன் உடனடியாக உங்களுக்கு காய்ச்சல் வரும். ஏனென்றால் நாம் எதற்காக ஓடுகிறோமோ அதற்கு அதிக சக்தி தேவைப்படுகிறது. எனவே காய்ச்சலுக்கு தேவையான சக்தியை நாம் நமது வாழ்க்கை லட்சியத்துக்காக பயன்படுத்தும் பொழுது காய்ச்சல் வருவதில்லை. காய்ச்சல் என்பது நல்லது என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். மூன்று, காணாமல் போன குழந்தை கிடைத்தவுடன் அந்த நிம்மதியான மனதும் நிம்மதியான மூச்சு காத்தும் உள்ளே செல்லும் பொழுது உடனடியாக பெற்றோருக்கு காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. நான்கு, பெரிய கடன் சுமையில் அவஸ்தைப்பட்டு கடனை திருக்க திருப்பி கொடுக்க முடியாமல் ஊரை விட்டு ஓடிவிடலாமா, தற்கொலை செய்து கொள்ளலாமா என்று பலவிதமான எண்ணங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது திடீரென எதிர்பார்க்காத வகையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமது கடன் அடையும் பொழுது உடனடியாக காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஐந்து, நமது எதிரி தோத்து விட்டாலோ, நாம் எதிரியை ஜெயித்து விட்டாலோ, அல்லது எதிரி இறந்து விட்டாலோ, அல்லது கொலை செய்யப்பட்டாலோ, அல்லது எதிரிக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும் பொழுது அப்பாடா நமது எதிரி துளைந்தான் என்று நமது மனதில் ஆழ் மனதில் உள்ள பழிவாங்கும் எண்ணம் அழிக்கப்படும் பொழுது உடனடியாக மனது அமைதியாக நிம்மதியாக இருக்கும் பொழுது காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆறு, சந்தேகங்கள் தெளியும் பொழுது காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. பல வருடங்களாக புரியாத புதிராக இருக்கும் சில கேள்விகளுக்கு சந்தேகங்களுக்கு விடை கிடைக்கும் பொழுது உடனடியாக மனது நிம்மதியை நோக்கி செல்லும் பொழுது காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அல்லது உறவுகளிடையே கணவன் மனைவி, தொழில் பார்ட்னர் போன்றவரிடம் சந்தேகம் இருந்து அதனால் மனது வேதனைப்பட்டிருக்கும் பொழுது திடீரென சந்தேகம் தீங்கி அவர்கள் மேல் நல்ல அபிப்பிராயம் வரும் பொழுது உடனடியாக காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஏழு, நமது வாழ்க்கை லட்சியம் நிறைவேறும் பொழுது காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்புள்ளது. உதாரணமாக, நமது சொந்த ஊரில் சொந்த வீடு கட்டினால்தான் நிம்மதி, அல்லது வெளிநாட்டில் வேலை கிடைத்தால் நிம்மதி, அல்லது வெளிநாட்டிலிருந்து நம்ம சொந்த நாட்டுக்கு திரும்பினால் நிம்மதி என்று யாரெல்லாம் வாழ்க்கை லட்சியங்களை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அது எப்பொழுது நிறைவேறுகிறதோ அப்பொழுது காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்புள்ளது. எட்டு, மாணவர்கள் தான் பாஸ் ஆகிவிட்டோம் என்ற செய்தியை கேட்கும் பொழுது, அதிக மதிப்பெண்கள் எடுத்துவிட்ட பொழுது, கல்லூரி முதல் மாணவனாகவோ மாநிலத்தில் முதல் மாணவியாக வரும் பொழுதோ அந்த சந்தோஷத்தில் நிம்மதியில் காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஒன்பது, நீதிமன்றத்தில் இருக்கும் ஏதாவது வழக்கு நமக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் பொழுது பத்து வருட மன உளைச்சல் நம்மை விட்டு நீங்கும் பொழுது, மனது நிம்மதி அடையும் பொழுது, மனதின் சக்தி உடலின் சக்தி அனைத்தும் நோயை குணப்படுத்துவதற்கும் கழிவுகளை நீக்குவதற்கும் கிருமிகளை கொல்வதற்கும் மாற்றப்படும் பொழுது காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்புள்ளது. பத்து, நல்ல வேலை கிடைக்கும் பொழுது, கெட்ட வேலையிலிருந்து வெளியே வரும் பொழுது, வேலையில் அதிக சம்பளம் உயரும் பொழுது, இப்படி வேலை சம்பந்தப்பட்ட நமது மனதில் உள்ள ஆசை நிறைவேறும் பொழுது காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்புள்ளது. வாழ்க வையகம். எனவே அளவுக்கு அதிகமான சந்தோஷமும் நிம்மதியும் கூட காய்ச்சலை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டால் இனிமேல் திடீரென வரும் காய்ச்சலுக்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அப்பொழுது தெளிவாக இருக்கலாம். மனதுக்கு பிடித்த கணவன் அமைந்துவிட்டால், மனதுக்கு பிடித்த மனைவி அமைந்துவிட்டால் கூட காய்ச்சல் வரும். எனவே தயவு செய்து காய்ச்சல் என்றால் என்ன, அது வரும்போது என்ன செய்வேன் என்பதை செவி வழி தொடு சிகிச்சை என்ற புத்தகத்தை முழுவதாக படித்து புரிந்து கொண்டு அதில் கூறியுள்ள முறைப்படி மருந்து மாத்திரை இல்லாமல் நம்மை குணப்படுத்தி கொண்டால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். வாழ்க வையகம். எனவே திடீரென வரும் காய்ச்சலுக்கு நிம்மதி கூட காரணமாக இருக்கலாம் என்பதை புரிந்து கொள்வது மூலமாக இனிமேல் நமக்கு வரும் காய்ச்சலை பற்றி நாம் அச்சம் அடைய தேவையில்லை. நாம் எப்பொழுது நிம்மதியாக வாழ்கிறோமோ அப்பொழுது நமது உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்கிறது. நாம் எப்பொழுது நிம்மதி இல்லாமல் வாழ்கிறோமோ அப்பொழுது உடல் தன்னைத்தானே வருத்திக் கொள்கிறது. மனதுக்கும் உடலுக்கும் மிகவும் நெருங்கிய சம்பந்தம் உள்ளது. எனவே இனிமேல் நிம்மதியாக வாழ்வதற்காக நேரங்களை ஒதுக்குங்கள், பணம் செலவு செய்யுங்கள். பலர் பணத்திற்காக புகழுக்காக நிம்மதியை இழக்கிறார்கள்.
ஆனால் நிம்மதிக்காக பணம், புகழ், அந்தஸ்தை இழந்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். நிம்மதியாக வாழ்வது எப்படி என்பதை மனதின் மனம் என்ற நமது புத்தகத்தை படித்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த புத்தகம் விரைவில் வெளியிட உள்ளோம். எனவே நிம்மதி வந்தால் காய்ச்சல் வரும் என்பதை நமது மனதிற்குள் பதிவு செய்து கொண்டு இனிமேல் நிம்மதியாக வாழ்ந்து காய்ச்சல் வந்து உடலை ஆரோக்கியப்படுத்தி பின்பு நிம்மதியாக வாழ்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.